நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு நரி ஒரு ஓநாய், இதை ரெண்டை பற்றி தான் இன்று ஒரு தகவல். ஒரு நரிக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குது. பல இடங்களில் சுற்றி பார்க்குது, தண்ணி எங்கேயும் கிடைக்கல. இறுதியாக ஒரு கிணத்துக்கிட்ட போகுது. அந்த கிணத்துல ஒரு கயிறில் ரெண்டு பக்கமும் வாளி கட்டியிருக்காங்க. கிணத்துக்குள்ளார மட்டும்தான் தண்ணி இருக்குது. தண்ணி தாகம் அதிகமானதுனால ஒரு பக்கம் வாளியில் ஏறி உக்காருது. வாளி வந்து கிணத்துக்குள்ளார போயிடுது. அங்கே போயிட்டு வேணுன்ற அளவுக்கு தண்ணியை ஃபுல்லாக குடிச்சிருது. மேலே வரத்துக்கு வழி தெரியல, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் ஒரு ஓநாய் தண்ணிக்காக அந்த கிணத்து பக்கம் வருது. உடனே கீழே இருக்கிற நரியை பார்த்து, என்ன நரியாரே கீழே இருக்கீங்க அப்படின்னு அந்த ஓநாய் கேட்குது. அதுக்கு அந்த நரி சொல்லுது, நான் இங்கே சொர்க்கத்தில் இருக்கேன், எனக்கு இங்கே நிறைய மீன் சாப்பாடெல்லாம் நிறைய கிடைக்குது, வேணும்னு நீங்களும் கீழே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரி சொல்லுது. உடனே அந்த ஓநாய் அந்த பேச்சை நம்பிக்கிட்டு இன்னொரு பக்கம் இருந்த அந்த பக்கெட்டில் ஏறி உட்காருது. நரி கீழே போன உடனே ஓநாய் மேலே வந்து கிணத்துக்கு வெளியே வந்து நின்றுக்குது. இந்த மாதிரி தான் பல நபர்கள் வந்து அவங்க சுய தேவைக்காக நம்மளை வந்து பலிக்கடாவாக மாற்றுவாங்க. அதனால் எப்பயுமே ஒரு செயலை செய்யும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்தித்து செயல்படுங்க. இல்லைன்னா அந்த நரி சொன்னதை கேட்டு ஓநாய் கிணத்துக்குள்ளார போன கதை தான் நிறைய நபர்களுக்கு வர இருக்கும் இந்த காலகட்டங்கள் அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். அடுத்ததாக myv three adsல இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன தகவல் தான். சொன்ன தகவலே மீண்டும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கோவப்பட வேணாம், வருத்தப்பட வேண்டாம். ஏன் சில நபர்களுக்கு எரிச்சலாக கூட இருக்கும். வேறு வழி இல்லை. நமக்கு கிடைச்ச தகவல் என்னவோ அதை நாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் வருத்தப்படாமையும் அல்லது மன வருத்தப்படாமையும் கண்டிப்பாக இருக்க முடியும். எம்டி அவர்களுடைய பெயில் இந்த வாரம் கண்டிப்பாக விசாரணைக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டதை நாமும் எதிர்பார்த்தோம், வரல. நேற்று ஈவினிங்கு கிடைத்த ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வாரம் திங்கள் செவ்வாய் அந்த மாதிரியான நாட்களில் கண்டிப்பாக அவருடைய பெயில் பெட்டிஷன் விசாரணைக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க myv three adsனுடைய வட்டாரங்களில். ஆனால் அதில் முழுமையான நம்பிக்கை எனக்கு கிடையாது. ஏன்னா அடுத்த வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை அரசு விடுமுறை, அதனால் அந்த நாட்களில் விசாரணைக்கு வருமா அப்படின்றது கண்டிப்பாக கேள்விக்குறி. ஆனால் அடுத்த வாரம் இறுதி வெள்ளிக்கிழமைக்குள்ளார கண்டிப்பாக வரலாம், கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இதே தாயா நீ ஒரு வாரமாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நிறைய நபர்களை நீங்கள் கேட்கலாம். வேறு வழியே இல்லை, நம்பி தான் ஆகணும். ஏன்னா அந்த மாதிரியான சூழலில் தான் இப்போ நாம் இருக்கிறோம். myv three ads வருமா வராதா அப்படின்ற நாம் பல வகையான கேள்விகளுடன் இருக்கும் பொழுது இந்த பதிலை வந்து நம்ம கண்டிப்பாக ஏற்று தான் ஆகணும்.
இது மொதல் விஷயம். அடுத்ததாக நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா myv3ads MD அவர்களுக்கு பெயில் கொடுத்தாலுமே அவர் வெளியே வரமாட்டார், வெளியே வந்தால் பணம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவரே உள்ளார இருப்பதுக்கு உண்டான எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியான சில செய்திகளும் நம்ம காதுக்கெல்லாம் வருது. நாம் வந்து வெளியில் இருக்கிறோம், கிட்டத்தட்ட ரெண்டரை மாதம் ஆச்சு அவர் உள்ளுக்குள்ளார போயிட்டு. நம்ம வெளியில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் பல நபர்களோட பேசாமல், செல்ஃபோன் பார்க்காம, வாட்ஸ்அப் பார்க்காம, டிக்டாக் பார்க்காம, யூடியூப் பார்க்காம, பாட்டு கேட்காம நம்மளால் இருக்க முடியுமானா கட்டாயம் இருக்க முடியாது. இந்த மாதிரி பல வகையான நல்ல சூழலில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம ஒரு நாள் வந்து எதுவுமே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு ஒரு சூழல் வந்தால் கண்டிப்பாக இருக்க முடியாது. ஆனால் எம்டி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மாதமாக உள்ளுக்குள்ளார போயிட்டு ஒரு நல்ல மனிதர்கள் கூட ஒரு பேச்சு கிடையாது, வெளியில் என்ன நடக்குதுன்ற ஒரு செய்தி கிடையாது, ஒரு டிவி கிடையாது, ஒரு செல்ஃபோனில் வாட்ஸ்அப் கிடையாது, சொந்த பந்தம் உறவுகள் கூட ஒரு பேச்சு கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது அந்த மனுஷன் உள்ளாரே இருக்கிறதுக்கு விருப்பப்படுவாரா அப்படின்றத எல்லோரும் யோசனை பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி இத்தனை லட்சம் மக்கள் வந்து இவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு பேமெண்ட் கூட வாங்காத மக்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும், myv3ads பற்றி என்னென்னலாம் பேசுவாங்க, ஆல்ரெடி தரக்குறைவாக பேசிக்கிட்டு இருக்கிற நபர்கள் என்னென்னலாம் சொல்லுவாங்க, மக்கள் இதெல்லாம் எப்படி எதிர்கொள்வாங்க அப்படின்றத கட்டாயம் அந்த மனுஷன் நினச்சிக்கிட்டு தான் இருப்பார். நமக்கு பணம் வரல அப்படின்றது நம்மளுடைய ஆதங்கத்தில் நம்ம பல வகையான கொஸ்டின்கள் பேசலாம், அது நியாயமானது தான். ஏன்னா கடன் வாங்கி உட வாங்கி போட்டிருக்கேன், எனக்கு பேமெண்ட் வரல அப்படின்றத நம்ம பேசுகிறது எல்லா உறுப்பினர்களுடைய உரிமை, அத்தியாவசியமும் கூட தான். ஆனால் அந்த ஒரு மனுஷன் தனியாக ஒரு ஜெயிலில் இருந்துக்கிட்டு நாம் என்ன நினைக்கிறோம் என்ன பேசுகிறோம் அப்படின்றது எதுவுமே அவருக்கு தெரியாது. அவருடைய வக்கீல் ஏதாச்சும் போய் சொன்னாதானே ஒழிய மற்றபடி வேறு எதுவுமே அவருக்கு தெரியாது. அப்படியேப்பட்ட ஒரு மனுஷன் வந்து உள்ளுக்குள்ளார இருக்கணும்னு கண்டிப்பாக நினைக்க மாட்டார். அவர் மேலே வந்து இத்தனாயிரம் கோடி மோசடி ஏமாற்றிட்டார் அப்படின்னு myv3ads உறுப்பினர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர் உள்ளுக்குள்ளார போகல. யாரோ ஒரு சில நபர்கள் காழ்ப்புணர்ச்சியில் myv3ads பற்றி தவறாக சொல்லியிருக்காங்க, வழக்கை தொடுத்துருக்காங்க. அதை வந்து கோர்ட்டு வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்குது. அவர் வந்து சரணடைஞ்சிருக்காரு. அவர் வந்து இப்போ ஒரு விசாரணை கைதியை தான் போயிருக்கிற தவிர தண்டனை கைதியே உள்ளார போகலை. இது எல்லா myv3ads உறுப்பினர்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நாம் எல்லாரும் குறை சொல்கிறோம், நாளைக்கு myv3ads வெளியில் வந்து கம்பெனி முன்னே இருந்ததை விட சிறப்பாக நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம குறை பேசின மக்கள் எல்லாம் நான் ஏற்கனவே இதை பற்றி குறை பேசிட்டேன்பா, அந்த கம்பெனியில் எனக்கு ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு நம்ம யாரும் வெளியில் போக போகிறது கிடையாது. அப்படி குறை பேசிட்டு அவர் வந்து அமௌண்ட் போட்டாலே எப்போ இது ஒரு பித்தலாட்ட கம்பெனி நான் ஆல்ரெடி பேசிட்டேன், அதில் இருக்கிற பேமெண்ட் எனக்கு வேணாம் அப்படின்னு நம்ம யாரும் சொல்ல போகிறதும் கிடையாது. நம்மளுடைய சூழ்நிலை சந்தர்ப்பம் நம்ம இந்த மாதிரி பேசுகிறோம், அது நம்மளுக்கு ஒரு ஆறுதலை தருது நிறைய நபர்களுக்கு. அதனால் நம்ம எல்லோரும் பேசுகிறோம். நீங்கள் பேசுகிறத நான் இங்கே தப்புன்னு சொல்ல வரவே கிடையாது. அது நம்மளுடைய உரிமை, கட்டாயம், தேவை, அவசரம் எல்லாமே இருக்குது. ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு சொல்யூஷன் அப்படின்றது நீதிமன்றம் தான் கொடுக்கணும். ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம பொறுமையாக இருந்துட்டோம். அவருடைய அந்த அறுபது நாளும் வந்து ஜெயிலில் இருந்துட்டு வெளியில் வரத்துக்கு உண்டான எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் பொறுத்ததும் பொறுத்தும் இன்னும் ஒரு ஒன் வீக் எனக்கு தெரிஞ்சு, அதுக்கப்புறம் வேறு ஏதாச்சும் காரணம் வருதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். முதலே காரணம் சொல்கிறியப்பா அப்படின்னு கூட நீங்கள் இப்போ கேட்கலாம். ஏன்னா வரக்கூடிய செய்திகள் நம்மளுக்கு என்னவோ அதுதான் நம்ம சொல்கிறோம். நாம் ஒன்றும் கோர்ட்டில் வேலை செய்ய கிடையாது, அல்லது வக்கீலாக கிடையாது, அல்லது myv three adsல முக்கியமான பொறுப்புலையும் கிடையாது. என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றது நமக்கு ஒரு மூணாவது மனிதர் அல்லது ரெண்டாவது மனிதர், myv three ads இருக்கக்கூடிய சில அத்தாரிட்டி உறுப்பினர்கள் இவங்க சொல்லக்கூடிய சில செய்திகளை தான் கேட்டு வாங்க நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஓனாக நாம் அங்கே எதையும் க்ரியேட் பண்ணி சொல்கிறதே கிடையாது அப்படின்றதையும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். சில நபர்கள் சார் வந்ததுக்கப்புறம் கூட வீடியோ போட்டுக்கலாமா அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அது ஒரு வகையில் நியாயமாக இருந்தாலும் கூட அந்த எம்டி வர வரைக்கும் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத தெரிஞ்சால் தானே சில பேர் பதட்டம் இல்லாமல் இருப்பாங்க. அதுக்காக வேண்டி தான் நமக்கு தெரிஞ்ச தகவலை போடுறோமே தவிர வேறு எந்த சுயநலமோ அல்லது உள்நோக்கமோ உள்குத்தோ இதில் எதுவுமே கிடையாது. உங்களில் ஒரு உறுப்பினர் தான் நான். உங்களுக்கு என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குதோ, என்னென்னலாம் நானும் பேசணும்னு நினைக்கிறேன், அது எல்லாமே நீங்கள் பேசிடுறீங்க. நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, அதில் எனக்கு தெரிஞ்ச பதிலை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் யார்கிட்டையும் கேள்வி கேட்குறதில்ல, வரும்போது வரட்டும் பார்த்துக்கலாம். எல்லாரும் மாதிரியும் நானும் போய் கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறதுக்கு அங்கே யாருமே கிடையாது. ஏன்னா எல்லா ஜோனல் ஆஃபீஸும் க்ளோஸில் தான் இருக்குது. எந்த டைரக்டரும் வந்து இப்போதைக்கு பதில் சொல்லக்கூடிய சூழல் இல்லை. ஸோ அவங்க மேலே வழக்கு இருப்பதனால அதனால் அதையும் தாண்டி ஒரு சில நபர்கள் சில செய்திகள் சொல்கிறாங்க, அதை கேட்டு வாங்கி தான் நம்ம உங்களுக்கு சொல்கிறோமே தவிர நாமளாக ஓனாக எதுவும் சொல்வது கிடையாது. மீண்டும் அடுத்த ஒரு myv three ads தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.